காதம்பரி வீட்டுக்கு வந்துட்டேன். ஹாய்.
ஹலோ, வாங்க பாஸ்.
ஹாய் மணி.
ஹாய். நான் சொன்னேன்ல, சக்தி ஃப்ரெண்டு ராய்.
ஓ, சக்தி ஃப்ரெண்டா?
சரக்கு வண்டியில் இருக்கு.
சக்தி எங்க?
அவன் கொஞ்சம் பிஸி.
ஓ, இந்த வாட்டி அவன் மாட்டிக்கிட்டான்.
நமது மாவட்டத்திற்கு புதிதாக பொறுப்பேற்க வந்திருக்கும் திருமதி ராஜேஸ்வரி IAS அவர்கள் ஒரு நேர்மையான அதிகாரி என்பது அனைவரும் அறிந்தது. அவரே நமது மாவட்டத்திற்கு இப்போது கலெக்டராக வந்திருப்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியான விஷயம். இப்போது கலெக்டர் திருமதி ராஜேஸ்வரி IAS அவர்கள் உரையாற்றுவார்.
இங்க வந்திருக்கிற உங்க எல்லாருக்கும் நான் மறுபடியும் ஒரு விஷயத்த சொல்ல நினைக்கிறேன். எனக்கு முன்னாடி இருந்த கலெக்டர் எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவா சொல்றேன். நான் சைன் பண்ற எந்த ஒரு ஃபைலா இருந்தாலும் அது உங்க நல்லதுக்காக தான் இருக்கும். மேலும் இங்க வந்திருக்கிற அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் மீடியாவை சார்ந்தவர்களுக்கும் மற்றும் காவல்துறைக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
낮에는 따사로운 인간적인 여자.
பாஸ், நீங்கள் விஜயை விட அழகாக இருக்கீங்க பாஸ். நீங்கள் மட்டும் இப்போ வெளியே போனீங்கன்னா உங்கள் பின்னாடி எத்தனை பொண்ணுங்க சுத்த போகிறாங்கன்னு பாருங்க.
சார் எப்போ சார் வருவாங்க?
அவ வந்துட்டே இருப்பாடா.
சரிங்க சார்.
ஏய், என்னடா ஏன் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்க? தா இந்த பேப்பரை படிச்சு கொஞ்சமாவது ஜென்ரல் நாலேஜ் வளர்த்துக்க. ஆஹா, தேனு. என்ன எவ்வளவுமே நம்மளை கண்டுக்க மாட்டாளுங்க.
சார் எங்கே சார் போகிறீங்க?
அண்டவாயா.
ஹலோ, ஒரு லிஃப்ட்டு கூட லிஃப்ட் கொடுக்க மாட்டேங்குதே. நீங்கள் என்ன லவ் பண்ணுவீங்களா? அடிக்க.
Yesterday I was busy madam. Out of station இருந்ததால உங்க கான்ஃபரன்ஸ்க்கு வந்து கலந்துக்க முடியாம போயிருச்சு. So really sorry madam. Anyway எங்க டிபார்ட்மெண்டோட சப்போர்ட் இனிமே எப்போ உங்களுக்கு இருக்கும் மேடம்.
ஓகே.
நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
Okay.
Mummy phone.
Hello. Ah sir. Okay sir, கண்டிப்பா வரேன் சார். சரி sir. Okay okay, bye. Sorry Maya, நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு போயிடு. நான் அர்ஜென்ட் ஆஃபீஸ் போய் ஆகணும்.
மம்மி, எனக்கு காலேஜுக்கு லேட் ஆகுது.
என்ன மாயா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே?
வேண்டாம்.
மாயா, கோவப்படாத. ஈவினிங் மீட் பண்ணலாம், ஓகே? நீ ஏதாவது ஆட்டோ ஸ்டாண்ட்ல இறங்கிடு.
எனக்கு தெரியும்.
கணேஷ்.
சொல்லுங்க மேடம்.
ஏதாவது ஆட்டோ ஸ்டாண்ட் பார்த்து வண்டியை நிறுத்து.
Okay madam.
எங்கே மேடம் போகிறோம்?
MOP college.
போகலாம் madam.
Dear students, today we are going to discuss about our India post-independent. In 1947, we got independence. Get in?
Excuse me sir.
Yeah, please sit down.
Thank you sir.
Hi Maya.
Hi D. என்ன?
Hey, எப்படி வந்த? சர்ப்ரைஸா இருக்கு.
Silence, please.
வாங்க.
கலெக்டர்மா வணக்கம்மா.
ம், உட்காருங்க.
பரவாயில்லம்மா.
உட்காருங்க.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
அம்மா, நான் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன்.
ம்
எங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துக்கு ரொம்ப வருஷமா பட்டா வரவே இல்லைம்மா. இப்பதான் எங்களுக்கு பட்டாவே கிடைச்சிருக்கு.
ம் அப்புறம் என்ன?
நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்ல வந்தம்மா. நம்ம ஊர்ல ரொம்ப நாளா நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நாகப்பாங்கிற ரவுடி நாகாதான். இப்போ அவரு எங்க இடத்துக்கு பக்கத்துல ஃபயர் ஃபேக்டரி கட்டியிருக்காரு. லைசன்ஸ் கூட இல்லாம அதை நடத்திட்டு வராரு. பக்கத்துல இருக்கிற எங்க ஆளுங்களுக்கு இதனால ஆபத்து வருமானு அவர்கிட்ட போய் கேட்டா அந்த இடத்த காலி பண்ண சொல்லி எங்களை மிரட்டுறாருமா.
இதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
இத பத்தி இதுக்கு முன்னாடி இருந்த கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து பார்த்துட்டோமா. அந்த நாகா அந்த கலெக்டருக்கே விலை பேசிட்டான். நான் உங்களை நம்பி வந்திருக்கேன். இந்த ஃபைல்ல முழு விவரமும் இருக்குமா.
சரி, இத நான் படிச்சு பார்த்துட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நான் கண்டிப்பா பண்றேன்.
சரிங்கம்மா,
நீங்க நம்பிக்கையோட போயிட்டு வாங்க. ம்.
ரொம்ப நன்றிங்கம்மா. கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்பிக்கையோட நான் போறேம்மா. வரேம்மா.
மேடம், நாகா ரொம்ப நல்லவர். நீங்கள் அவர் சொன்ன எதையும் நம்பி ஆக்ஷன் எடுக்காதீங்க.
மிஸ்டர் பத்மநாபன், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது அரசாங்கமா இல்ல அந்த நாகாவா?
என்னதான் அரசாங்கம் சம்பளம் கொடுத்தாலும் அந்த நாகா கொடுக்குற அளவுக்கு வருமா மேடம்?
என்ன சொன்னீங்க?
Nothing madam.
Hello, S, நான் உடனே வரேன். அந்த நாகா சம்பந்தப்பட்ட எல்லா ஃபைல்ஸும் உடனே என் டேபிளுக்கு வந்தாகணும். முதல்ல இத செய்யுங்க.
ஷோபா, கலெக்டருக்கு பயப்படுறதா இல்லை அந்த நாகாவுக்கு பயப்படுறதா?
வாடா.
ஐயோ, அனிதா நம்ம கிளாஸ்மேட்.
வா. வணக்கம் கலெக்டரம்மா.
வாங்க உட்காருங்க.
இல்லைங்கம்மா, இங்கே நான் உக்காந்தா அங்கே ஒருத்தர் என்னை பர்மனண்ட்டாக உட்கார வச்சிருவாருமா.
என்ன சொல்றீங்க?
இதெல்லாம் உங்களுக்கு புரியாதும்மா. புரிகிற மாதிரி ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
நாகாவுடைய விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறீங்க மேடம்.
வேண்டாம், விட்டுடுங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும்.
உங்க பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. நீங்க இவ்ளோ